அட, இன்னைக்கு என்ன இவ்வளவு பயங்கரமா மழை பெய்யுது?
ஆமாமா, பயங்கரமா மழை பெய்யுது.
அட, இந்த நேரத்துல யார் வந்து காலிங் பெல் அடிக்கிறது?
அம்மா, இந்த மாதிரி நேரத்துல காலிங் பெல் அடிச்சா அது பேயாதாம்மா இருக்கும். நான் நிறைய டிவில பாத்திருக்கேன்.
என்னது பேயா? சோம்பேறி பயல, இதுக்குதான் உன்னை ரொம்ப டிவி பார்க்க கூடாதுன்றது. ஷாமு, அது யாருன்னு போய் பார்த்துட்டு போ.
ஆ, இதோ போறேம்மா. அம்மா, வெளியே யாரும் இல்லம்மா. என்னது, யாருமே இல்லையா? என் வீட்டை கதவு தட்டிட்டு எங்க போறானுங்க அவனுங்க? ஒரு நாள் என் கையில கிடைக்கிட்டு அவனுங்க என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
என்ன பேச்சு பேசுற நீ? சாம, நீ கதவு சாத்திட்டு உள்ள வாப்பா. யார் அது காலிங் பெல் அடிச்சு அடிச்சு விளையாடுறது? டாலிசு, நீ போய் பாருப்பா யாருன்னு.
ஆ, இதோ பாக்குறேம்மா. அம்மா, அங்க பேய் நிக்குதும்மா.
என்னது பேயா? டாலிசு, சீக்கிரம் கதவு சாத்திடு, இல்லைன்னா அந்த பேய் உள்ள வந்துட போகுது.
அம்மா, எனக்கு பேய்னா ரொம்ப பயமா. அம்மா, என்னம்மா இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கா? இவனே ஒரு பேய் மாதிரி பண்ணுவான், இதுல இவன் ஒரு பேயை பார்த்து பயப்படுறானா? ஏய், என்ன சொன்ன நீ? ஆ, ஒண்ணு சொல்ல.
ஏ சாமு, ஏன்டா லைட் எல்லாம் ஆஃப் பண்ண?
அம்மா, நான் ஏம்மா ஆஃப் பண்றேன்? நானே உங்க பக்கத்துல தானம்மா உட்காந்துட்டு இருக்கேன்.
டாலிசு, இது பேய்டா. இது நம்மளெல்லாம் சாப்பிடறதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணு, நம்மள காப்பாத்துறா.
ம், அம்மா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்கம்மா. ஏய் பேயே, நீ அங்கே நில்லு. இப்ப நான் வந்து உனக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் பாரு. ம். ஐயோ, அந்த பேய் என்ன போட்டு பயங்கரமா அடிச்சிருச்சு. டேய் டாலிசே, என்னடா அந்த பேய் உன்னை நல்லா அடிச்சிருச்சா? ஆமா, பயங்கரமா அடிச்சிருச்சு. ஐயோ
ஐயோ டாலிசு, ரொம்ப வலிக்குதாப்பா.
அம்மா, நான் முதலே சொன்னல இந்த மாதிரி நேரத்துல பேய் வரும், கதவு திறக்க கூடாதுன்னு. ஆ,
நீ கரெக்டா தான் டாலிஸ் சொன்ன. இப்ப என்னடா பண்றது?
இருங்கம்மா, நான் இப்ப வரேன்.
ஏ சாமு, இந்த டாலிஸ் உள்ள போனா இன்னும் காணோம், நான் போய் பாருடா.
ஆ, இதோ பாக்குறேம்மா.
உள்ள ரெண்டு பேரும் போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன பண்றானுங்க தெரியலையே.
அம்மா, இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா, இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
அட, இப்ப என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?